வணக்க மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸுடைய மருத்துவ பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். இதன் மூலமாக நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நிறைய ஆரோக்கிய நன்மைகள் தான் இருக்குது. பீட்ரூட் ஜூஸில் இரும்பு சத்து, ஃபோலேட், விட்டமின் பி டுவெல் போன்ற இரத்த அணுக்களுடைய உற்பத்திக்கு வேண்டிய சத்துக்கள்லாம் வளமான அளவில் இருக்குது. ஆகவே உடலில் இரத்த அணுக்களுடைய அளவு சீராக இருக்குன்னு நினைக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பீட்ரூட் ஜூஸை அடிக்கடி குடிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்படி எடுத்துக்கொள்வதால் இன்னும் என்னென்ன விதமான நோய்களை நம்ம குணப்படுத்தி என்னென்ன நன்மைகளை பெறுகிறோம் அப்படின்றத பற்றி தொடர்ந்து பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். beetroot juice வந்து எடுத்துக்கொள்வதால் நம் உடல்ல இருந்து நைட்ரிக் ஆக்சைடு வந்து ரத்த நாளங்களை நன்கு விரிவடைய செய்யும். தேவையான ரத்த ஓட்டத்தை அதனால் நம்ம அதிகரிச்சுக்கலாம். இதன் மூலமாக ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய மிக சிறந்த ஜூஸாக கூட இந்த beetroot juice வந்து இருக்குது. ஸோ உங்களுடைய அந்த ரத்த நாளங்களை நல்லா விரிவடைய செஞ்சு எந்த விதமான தடையும் இல்லாமல் ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சுக்கிறதுக்கு நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். பீட்ரூட் ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது கல்லீரலில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட செல்கள்லாம் புது புதுப்பிக்கப்படும். அதாவது வந்து அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த செல்கள், ஆல்ரெடி பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு இறந்து போயிடும். இதனால புதுமையான செல்கள்லாம் உங்களுக்கு திருப்பி வருவதற்கு கண்டிப்பாக நீங்கள் beetroot juice எடுத்துக்கலாம். அதே போல் ரத்த அழுத்தம் உங்களுக்கு அது அதிகமாக இருந்தாலும், பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் ஆண்மை குறைவுக்கு காரணமாக அது உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு தருணத்தில் பீட்ரூட் ஜூஸை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த அழுத்தத்தை நீங்கள் கண்ட்ரோலாக சீராக வச்சுக்கொண்டு ஆண்மை பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நீங்கள் பீட்ரூட் ஜூஸை வந்து அப்படியே குடிக்கிறதுன்றது வந்து ஒரு சில பேருக்கு வந்து பிடிக்காது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பீட்ரூட்டை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அப்படியே வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு விதமான டேஸ்ட்டாக இருக்கிறதால அதை எடுத்துக்க விரும்ப மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த பீட்ரூட் கூட வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, இஞ்சி இதில் ஏதாவது ஒன்று வந்து அது கூட சேர்த்து நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கலாம். இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் இது உங்களுக்கு ஆரோக்கியமும் கூட. ஸோ இது இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ்க்கு இந்த மாதிரி கேரட், முள்ளங்கி இது மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் அது கூட இந்த பீட்ரூட் கூட சேர்த்து அரைச்சி ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த ஆரோக்கிய நன்மைகள்லாம் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நீங்கள் பீட்ரூட் ஜூஸை தினமும் எடுத்துக்கொள்ளும் போது குறிப்பாக வந்து சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் ஒரு சில விஷயத்தை நோட் பண்ணணும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க வந்து அவங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அடிக்கடி செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா beetroot juice வந்து ஒரு சில சுகர் பேஷண்ட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா சடனாக அது அவங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திடக்கூடும். அதனால உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி பிளட்ல சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டாக்டர் அட்வைஸ் படி சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் பீட்ரூட் ஜூஸை எடுத்துக்கொள்ளலாமா வேணாமா அப்படின்றத சூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மற்றவங்க வந்து தங்களுக்கு போதுமான அளவுக்கு பீட்ரூட் ஜூஸை குடிக்கலாம். தினமும் பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வரும்போது உங்களுடைய உடல் சுத்தமாகும். அதாவது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கிருமிகள் எல்லாமே கழிவு நீக்க மண்டலம் மூலம் வெளியேற்றப்படும். எந்த விதமான கழிவுகளும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை நீங்கள் எளிமையாக குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்களையும் வராமல் நீங்கள் தடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீங்கள் ஆல்ரெடி வெளியேற்றி ஆரோக்கியமாக இருக்கீங்க. அதனால் உங்களை எந்த விதமான நோயுமே அட்டாக் பண்ணாது. இப்போ நீங்கள் பீட்ரூட் ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடிக்கும்போது கல்லீரல் பிரச்சனைகளும் உங்களுக்கு அகண்டு போயிடும். புற்றுநோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய் நமக்கு இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து புற்றுநோய் தாக்கம் இந்தியாவில் வந்து அதிகம் இருக்கிறதால நீங்கள் beetroot juice வந்து குடிக்கும்போது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரும்போது நல்ல பாதுகாப்பு உங்களுடைய உடலுக்கு கிடைக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய புற்றுநோய்க்கான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலை தடுக்கிறதுக்கு beetroot juice உதவிகரமாக இருக்குது அப்படின்றத ஆய்வுகளின் மூலமாக தெரியப்படுத்தியிருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் தாக்கம் வரக்கூடாதுன்னு முன்னாடியே நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பீட்ரூட் ஜூஸை சிறிது சிறிதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இது மாதிரி எடுத்துகிட்டு வரும்போது புற்றுநோய் தாக்கம் இல்லாமல் உங்களுடைய உடல் வலிமை பெற்று நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ இந்த மெத்தட்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, பீட்ரூட் ஜூஸை தினமும் குடிச்சிட்டு இருக்கீங்க, பீட்ரூட்டை உங்களுடைய உணவுகளில் சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியமான நலத்தை நீங்கள் பெறலாம். பலவிதமான நோய்கள்லேருந்து நீங்கள் தள்ளி இருக்கலாம். உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கலாம். ஸோ பீட்ரூட் ஜூஸை தினமும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் கண்டிப்பாக மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.